ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய ஆகாமிய கர்மா புத்தகத்திலிருந்து 17வது சாப்டர், ஞானிக்கு செயல் உண்டா? வாங்க கேட்கலாம். ஞானிக்கு செயல் உண்டா? ஞானிகளாக ஒவ்வொருவரும் மாறிவிட்டால் அவர்கள் எந்த செயலிலும் ஈடுபடாமல் போய்விட மாட்டார்களா? எல்லா செயல்களும் அவர்களுக்கு தாமாக ஏற்படும் தற்செயலாக போய்விடும்போது அவர்களுக்கென்று தனிப்பட்ட கடமை கூட இல்லாமல் போய்விடுமல்லவா? இப்படி ஒரு கேள்வி நமக்கு எழுந்தால் அதுவும் நியாயமாகவே உள்ளது. இது சம்பந்தமாக ஒரு ஜென் கதையை கூறுவார்கள். ஜென் குரு ஹியாகோ ஜோ என்பவருடைய காலத்தில் நடந்ததாக இப்படி ஒரு சம்பவம் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியவில்லை. ஆனால் அதில் கூறப்படும் செய்தி மட்டும் சத்தியமான உண்மை. அந்த ஜென் மாஸ்டர் உபதேசம் செய்யும்போது கூட்டத்தின் ஓரத்தில் ஒருவர் தினமும் உட்கார்ந்து கூட்டம் முடியும் வரை உபதேசத்தை வழக்கமாக கேட்டுக்கொண்டிருந்தார். எல்லோரும் போன பிறகுதான் அவர் அங்கிருந்து போவார். அது மட்டுமல்ல, அவர் தன்னை யார் என்று காட்டக்கூடாது என்று முடிவு செய்த நிலையில் தன்னுடைய தலையையும் உடலையும் கூட மூடிக்கொண்டிருந்தார். எவரும் அவரை பற்றி கவலைப்படவில்லை. அவர் மிகவும் ஒதுங்கி உட்கார்ந்திருந்ததால் எவருடைய கவனத்தையும் அவர் கவரவில்லை. ஆனால் ஜென் குரு மட்டும் தினமும் அவரை கவனித்து கொண்டுதான் வந்தார். பேசி முடித்ததும் குரு அந்த இடத்தை விட்டு போய்விடுவதால் அந்த நபர் எப்படி போகிறார் என்பதும் அவருக்கு தெரியவில்லை. இது பல நாட்களாக நடந்து வந்தது. ஜென் குரு ஒரு நாள் அவர் யார் என தெரிந்து கொள்வதில் அக்கறை கொண்டார். அதனால் உபதேசத்தை முடித்த பிறகும் அவர் தன்னுடைய இடத்திலேயே உட்கார்ந்திருந்தார். அந்த நபரும் கூட்டம் அனைத்தும் போகட்டும் என காத்திருந்தார். கூட்டம் அனைத்தும் கலைந்த நிலையில் இந்த நபரும் போவதற்கு ஆயத்தமானார். அந்நிலையில் ஜென் குரு நடந்து சென்று அந்த நபரை சந்தித்தார். முகத்தை மூடிக்கொண்டு உட்கார்ந்திருக்கும் அந்த நபரிடம், அன்பரே, தாங்கள் யார் என்று கேட்டார். அந்த நபர் தனது துணியை விலக்காமலேயே பதில் கூறினார். நானும் ஒரு ஜென் குருதான். சுவாமி, வெளிப்படையாக வந்து உங்கள் உரையை கேட்க முடியாத நிலையில் இருப்பதால் நான் துணியை போட்டுக்கொண்டு வந்திருக்கிறேன். எனக்கு ஒரு கேள்விக்கு விடை தெரிய வேண்டும். பதில் சொல்வீர்களா சுவாமி? கேளுங்கள், எனக்கு தெரிந்ததை சொல்கிறேன். எனக்கு தெரிய வேண்டியது இதுதான். ஞானிக்கு கடமைகள் உண்டா? உலகில் உள்ள காரண காரிய விதிகளுக்கு ஞானி கட்டுப்பட்டவரா? அவர் கேள்வி கேட்டார். ஞானிக்கும் கடமை உண்டு. காரண காரிய விதிமுறைகளுக்கு ஞானியும் கட்டுப்பட்டவரே. எதனால் அப்படி கூறுகிறீர்கள்? உலகம் என்பது காரண காரிய விதிமுறையை அனுசரித்து இயங்கக்கூடியது. உலகத்தோடு நாம் வாழும் வரை நாம் உலகத்து கடமைகளில் பங்கெடுத்து ஆக வேண்டும். நமது சுதந்திரம் அனைத்தும் நமது மனதளவிலேயே ஆகும். அங்கு நமக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. உலகத்தை பொறுத்த அளவில் நாம் கட்டுப்பட்டவர்களே. காரண காரிய விதிமுறைகள் நம்மையும் கட்டுப்படுத்தவே செய்யும். மனதளவில் நாம் சுதந்திரம் அடைந்துவிட்ட காரணத்தினால் உலக கடமைகள் நமக்கு இருந்தாலும் கூட அது நமக்கு பாரமாக இருக்காது. அதனால் உலகத்தில் கூட நமக்கு எந்த கடமையும் கிடையாதோ என்று எண்ண தோன்றிவிடும். ஹியாக்கோ ஜோ இப்படி அவருக்கு விளக்கம் கொடுத்தார். துணிக்குள் இருக்கும் ஜென் குருவும், நீங்கள் கூறுவது எனக்கு தெளிவாக புரிந்து கொண்டது சுவாமி. இனி நான் என்னுடைய கதையை கூறுகிறேன். நான் கேட்ட இதே கேள்வியை என்னுடைய மாணவர்கள் என்னிடமும் கேட்டார்கள். மனதளவில் சுதந்திரம் ஏற்பட்ட காரணத்தினால் உலக கடமைகளில் உள்ள ஈடுபாடும் குறைந்துவிட்டது. ஆகவே ஞானிக்கு கடமை எதுவும் கிடையாது. காரணகாரிய விதிமுறை எதுவும் ஞானியை கட்டுப்படுத்தாது என்று அவர்களிடம் கூறிவிட்டேன். அந்நிலையில் நான் நரியாக மாறிவிட்டேன். 500 பிறவிகளாக நான் நரியாக பிறந்து வருகிறேன். இத்தகைய கூட்டங்களில் கலந்து வருகிறேன். கேள்வியை கேட்டு பதில் பெறும் சந்தர்ப்பம் இன்றுதான் எனக்கு கிடைத்தது. அவர் கூறி முடித்து தனது துணிகளை விலக்கினார். அங்கே அழகிய கம்பீரமான ஒரு நரி நின்று கொண்டிருந்தது. அதன் வசீகரம் அனைவரையும் கவரும்படியாக இருந்தது. அனைவரும் பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த நரியின் உடல் பொன்னிறமாக மாறிக்கொண்டிருந்தது. அந்த நரி ஜென் குருவுக்கு நன்றி தெரிவித்தது. எனது பிறவியின் நோக்கம் முடிவடைந்து விட்டது. நான் விடுதலை அடைந்து விட்டேன். தயவு செய்து எனது உடலை ஒரு ஜென் துறவிக்குரிய மரியாதையுடன் அடக்கம் செய்து விடுங்கள் என்று கூறியவாறே அந்த நரி ஜென் குருவை வலம் வந்து கால்களில் பணிந்து வணங்கியது. அத்துடன் அந்த உயிரும் பிரிந்துவிட்டது. இந்த கதை நமக்கு கூறும் செய்தி மிகவும் வெளிப்படையானது. அனைவருக்கும் செயல் உண்டு, ஞானிக்கும் செயல் உண்டு, தெய்வங்களுக்கும் செயல் உண்டு. ஆனால் அவற்றை செயல்படுத்தும் செயல்முறைதான் வித்தியாசமானது. இதுதான் ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய ஆகாமிய கர்மா புத்தகத்திலிருந்து 17வது சாப்டர் ஞானிக்கு செயல் உண்டா இதோடு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த சாப்டரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.